Hi friends, welcome to En Iniya Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஆன்மீக வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Palani க்கு போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து thanga ther வந்து எப்படி புக் பண்ணணும், ஸோ அதுக்கு வந்து என்னென்னலாம் வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ Palani கோயிலுக்கு அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா pulipani Sithar அப்படின்றவரோட ஒரு ஜீவ சமாதி இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துருவாங்க. ஸோ இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா வருஷத்துக்கு 365 நாளுமே வந்து அன்னதானம் கொடுப்பாங்க மத்தியானம். இந்த pulipani Sithar யாருன்னு பார்த்தீங்கன்னா போகரோட சீடர். ஸோ போகருக்கு வந்து அந்த navabasanam சிலை வந்து செய்கிறதுக்காக இவர் ரொம்பவும் உதவி செஞ்சுருக்காரு. ஸோ ஒரு சிலை வந்து பார்த்திங்கன்னா Palani யில் இருக்குது. இன்னொரு சிலை வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் இருக்க பூம்பாறையில் இருக்குது. பூம்பாறைக்கு நீங்கள் வந்து kulandhai velappar கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே போயிட்டு நீங்கள் இன்னொரு சிலையை வந்து பார்க்கலாம். உங்களுக்கு thanga therukku புக் பண்ணணும் அப்படின்னா டிஸ்பிளேல வர வெப்சைட்டுக்கு போயிட்டு palanimurugan.hrc.tn.gov.in இதை டைப் பண்ணிங்கன்னா உள்ள முன்பதிவுன்னு வரும். ஸோ முன்பதிவுக்குள்ளே போயிட்டு தங்கரத உள்ள முன்பதிவுக்குள்ளே போயிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 வரும். இதுக்கு என்னென்னலாம் தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேருக்கான அனுமதி சிறப்பு கட்டணம் வந்து இலவசமாக தருவாங்க. அதே மாதிரி நீங்கள் 3 பேர் வந்து உங்களுக்கு எலிஜிபிள். அந்த தங்கத்தேரை இழுக்கிறதுக்கு வந்து 3 பேர் நீங்கள் போகலாம். ஸோ ஆன்லைனில் வந்து நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டும் போகலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக போய் Palani தேவஸ்தானத்துலேயே போயிட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 5 மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஈவினிங் 5 மணி வரைக்கும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். thanga ther வந்து 6:30லேருந்து 7 o'clock தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் டிக்கெட்லேயே வந்து உங்களுக்கு என்ன பில்லர் நம்பர்னு கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த பில்லர் நம்பர் கிட்ட போயிட்டு நம்ம வந்து தங்கத்தேரை வந்து இழுத்துட்டு வரலாம். ஸோ அதுக்கு என்ன பிரசாதம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புளியோதரை, அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து முருகனோட ஃபோட்டோஸு, அப்புறம் வந்து ஒரு விளக்கு எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ thanga ther இழுத்து முடித்தோன்னே வந்து அங்கே வந்து தேவஸ்தானத்தில் வந்து இதை போய் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ மறந்துடாமல் வந்து இதையும் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. நானும் என் பசங்களும் வந்து கோவில் அடிவாரத்துலேயே வந்து சுபம் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் stay பண்ணியிருந்தோம். ஸோ இது ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். ஸோ இதை விட விலை கம்மியாகவும் நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் டீசெண்டாகவும் இருக்கும், ப்ளஸ் அடிவாரத்துலேயே இருக்குது அப்படின்றனால பக்கமாக இருக்குன்றனால நான் இங்கே stay பண்ணியிருந்தேன். ஸோ நைட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையிலையும் ஒரு தடவை கூட நம்ம தரிசனத்துக்கு பண்ணி பார்த்துடலாம்.
இந்த ஹோட்டலோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you friends. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.